எல்லாமே என்னோட வீட்டு தோட்டத்துலயும் சரி மாடி தோட்டத்துலயும் உள்ள காய்கறிகளை வந்து வீட்டு தேவைக்கு போக நான் விதைக்கு விட்டுருவேன். இதோட விதை தாங்க சப்ஜா சீடுன்னு சொல்லி ஜூஸ்ல எல்லாம் போட்டு குடிப்போம் இல்லையா, அது. கொத்து முருங்கைன்னு சொன்னீங்களா, அது இப்பதான் வச்சிருக்கேன். கொத்து கொத்தா காய்கள் வரும்ட்டு. கீழேயுமே நிறைய பூச்செடி, மூலிகைகள், காய்கறிகள் எல்லாம் வச்சிருக்கேன். மேலையுமே டெரஸ் கார்டன்லயுமே காய்கறிகள், கீரை எல்லாம் வச்சிருக்கேன். மேல இருந்து பாருங்க செடியெல்லாம் இருக்கு. பன்னீர் ரோஸ் அவ்வளோ ஒரு வாசமா இருக்கும், நிறைய இருக்கு பாருங்க அங்கங்க. அதுக்கப்புறம் சதுர பிரண்டைங்க. இது வந்து நம்ம கிட்னி ஸ்டோனுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. கிட்னி ஸ்டோனை வந்து கிளியர் பண்ணும். கரும்புங்க, தை மாசம் நம்ம பொங்கலுக்கு தேவையான கரும்பெல்லாம் நம்மளே போட்டு எடுத்துப்போம். மஞ்சளுமே போட்டிருக்கேன். இது கல்யாண முருங்கைங்க, இப்பதான் வச்சிருக்கேன் குச்சி. ரொம்ப நல்லதுங்க சளிக்கு இதெல்லாம். ஆஹ் இது வந்து ஒரு சூப்பு மாதிரி இல்லை அடை மாதிரி பண்ணி சாப்பிடலாம். இனிமே தான் வரும். இதுதாங்க முசு முசு கீரை, சளிக்கு அவ்வளோ நல்லதுங்க. லாஸ்ட் டைம் நான் நிறைய பேர் விதை கேட்டாங்க, விதை பகிர்ந்திருக்கேன் நிறைய பேர். இது முருகுட்டி இலை, இந்த செடி. இது நமக்கு அடிபட்டு காயம் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு அந்த இலையை பிச்சு அந்த புண்ணு மேலேயும் அந்த ரத்தம் வர இடத்துல தடவுனாலே ஒரு ரெண்டு மூணு நாள்ல சரியாயிடுது.